இன்னைக்கான பிக் டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, senkottaiyan அவர்கள் போயிட்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி தலைவர் விஜய் அவர்கள் கூட இணையறாரு. இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருடைய சேர்க்கை கோர்க்கை அப்படிங்கறதெல்லாம் வேற லெவல்ல இருக்க போதும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கான ஒரு ட்ரெண்டிங் டாபிக். இது கூட அடிஷ்னலா இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, இதெல்லாம் ஏன் நடந்துச்சு, அப்போ இதுக்கு பின்னாடி பயங்கரமா வேலை பார்க்கறது Annamalai யா அப்படிங்கிறது கொஞ்சம் சிரிப்பு வருது. இருங்க நான் சிரிச்சுட்டு வந்துடுறேன் போயிட்டு. அப்புறம் பின்ன எப்படிங்க, எங்க என்ன நடந்துச்சுனாலும் ஒரு ஊர்ல நாய் செத்தா கூட Annamalai தான் காரணம் அப்படின்னு சொல்லி Annamalai யே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாப்புல. அந்த மாதிரி தானே இருக்கு. அவரு முடிவெடுத்து ஒண்ணு பண்றாரு, அவங்களுக்கு நாலேஜே கிடையாதா? இல்ல கேக்குற உங்களுக்கு நாலேஜ் கிடையாதா? ஏங்க இப்படி கதறிட்டு இருக்கீங்க, எதுக்கு? சரி, ஃபுல்லா போயிட்டு உள்ள போய் கழுவி கழுவி ஊத்துவோம், டீகோட் பண்ணுவோம். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. ஒரே ஒரு விஷயம் தான், senkottaiyan எதுக்காக தமிழக வெற்றி கழகத்து கூட சேர்றாரு அப்படிங்கிற ஒரு ஹிண்ட் நான் கொடுக்குறேன். அவருக்கு மைண்ட்குள்ள இருக்கிற ஒரே ஒரு விஷயம் தான். ஸோ ஒரு 9 தடவை வந்து சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவாலாம் இருந்துட்டு இவ்வளோ காலம் அந்த சிஎம் பெரிய பெரிய அளவுல முதலமைச்சரா இருந்தவர்கள் கீழே பணியாற்றிட்டு எம்ஜிஆர் கிட்ட, ஜெயலலிதா அம்மா கிட்ட அப்படின்னா நிறைய பேர்கிட்ட வேலை பார்த்துட்டு, இப்போ eps கூட எடுத்துக்கோமே, இவர்கிட்டயும் வேலை பார்த்துட்டு ஒரு நல்ல ஒரு அரசியல்ல ஒரு பழுத்த கனின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு நபர் அப்படின்னா அது senkottaiyan. ரொம்ப பழையவர் பாவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு senkottaiyan அவர்கள் இருக்கிறாரு. என்ன முடி கருப்பா இருக்கு அவ்வளவுதான், அதை வந்து டையிங்க, நம்ம நம்பிதானே ஆகணும், அவருக்கும் வயசாயிருச்சு, அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தானே ஆகணும். சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு அவர் வந்து யாரு அப்படிங்கிற ஒரு ஹிஸ்டரியை சொல்லிட்டேன். இந்த நபர் இப்போ அந்த அளவுக்கு ஒரு வாக்கு வங்கி என்ன அப்படின்னு நிரூபிக்காத ஒரு கட்சியான தமிழக வெற்றி கழகம் கூட, ஒரு அரசியல் களத்துல ஒரே ஒரு தேர்தலை கூட சந்திக்காத அந்த கட்சி கூட ஏன் போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதில் நான் சொல்றேன். திமுக கூட இணையறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது முட்டை 0%. Because ஆதி காலத்துல இருந்து இருக்கிறாருன்னு நான் சொல்றேன். அதிமுகவுக்கு திமுக பிடிக்காது அப்படிங்கிறது தான், அவங்க வரக்கூடாது அப்படிங்கிறது தான், அவங்க எதிரி அப்படிங்கிறது தான் திணிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கும் அல்லவா? அந்த மாதிரி இருக்கும்போது இங்க வேண்டாம் நான் அங்க போறேன் அப்படின்னு போறதுக்கான வாய்ப்புகள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி முட்டை 0 0. இப்போ அவருக்கு இருக்கிற ஒரு ஆப்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னதான் ஓபிஎஸ் கூப்பிட்டாலும், டிடிவி தினகரன் அவர்கள் கூப்பிட்டாலும், சசிகலா கூப்பிட்டாலும், யாரு கூப்பிட்டாலும் அவர்களுடைய கதி அப்படிங்கிறதே கலங்கி போய் தான் இருக்கு. ஆப்வியஸா தானே உண்மை. அவங்க பெருசா நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா ஒன்னும் அதிமுக கிட்ட போகணும், இல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட போகணும், இல்ல என்டிஏ கூட்டணி வச்சாலும் அவங்க பெரிய அளவு சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது எங்கிருந்து வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்வியஸா வேற ஒரு கட்சி கூட போகணும், பட் திமுக கிடையாது. அப்படி சூஸ் பண்ண கட்சியாக தான் தமிழக வெற்றி கழகம் இருக்கு. அங்க சீனியர்ஸ் கிடையாது. நம்ம முதல்ல போறோம் அப்படின்னா யாரெல்லாம் வந்து முதல் வரீங்களோ உங்களுக்கு முதல் உரிமை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி விஜய் அவர்களுடைய பராமரிப்பு எல்லாமே கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறத நம்பிதான் செங்கோட்டையன் அவர்கள் அங்க மூவ் ஆன் ஆகுறாரு. எல்லாத்தையுமே தூக்கி போட்டுருங்க. அவருடைய ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா? எடப்பாடியார் ஆட்சிக்கு வரக்கூடாது, எடப்பாடியை கவுக்கணும் அப்படின்னா திமுக பக்கம் போனா நம்மளே கவுந்துருவோம். அதனால அவரை ஆட்சிக்கு வரவிடாம வீழ்ச்சியை சந்திக்க வைக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் என்னவா இருக்கும், தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிட்டு கொங்கு மண்டலங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மண்டலங்கள்ல நான் யாருன்னு நான் ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் போறாரு. இவருக்கு கூடவே எக்ஸ் எம்எல்ஏஸா இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் பின்னாடியே போக போறாங்க, அப்சல்யூட்லா போயிடுவாங்க. அவர் கூட ஒரு டீம் அப்படிங்கிறவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான மனுஷங்களா போறாங்க. சோ ஓபிஎஸ் அவருடைய ஹிஸ்டரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வைத்தியலிங்கம் அவர் கூட ரொம்ப பெரிய சீனியர்னு பார்த்தா மீதி எல்லாரும் திமுக பக்கம் போயிட்டாங்க. இப்ப வைத்தியலிங்கம், ஓபிஎஸ், அடுத்து டிடிவி தினகரன், சசிகலா கூட கன்ஃபார்மா இவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சரி செங்கோட்டையன் அண்ணன் போயிட்டாரு நம்மளும் போவோமே அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மா ஒரு பின்னாடி போக தான் போறாங்க. இது வந்து இதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க போகுது. டிசம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஓபிஎஸ் அவர்களுடைய கதை தெரியும். ஆனா இன்னைக்கு ராஜினாமா பதவியை பண்ணிட்டாரு இல்லையா, இந்த எம்எல்ஏ பதவியை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்ன செங்கோட்டையன் அவர்கள் நாளைக்கு, அதாவது 27ஆம் தேதி நவம்பர் அன்னைக்கு போயிட்டு பதவி ஏற்பு, இல்ல எனக்கு எந்த பதவி கொடுத்தீங்கனாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைனாலும் நான் தமிழக வெற்றி கழகத்து கூட இணையறேன் அப்படிங்கிற ஒரு அபிஷியல் நியூஸை எல்லாருக்கும் சொல்லிடலாம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. இன்கேஸ் அந்த டேட் மிஸ் ஆச்சு அப்படின்னாலும் டிசம்பர் 7ஆம் தேதி அவங்க அறிவிப்பு அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழக சார்பாக கன்ஃபார்மா வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பெரிய அளவுல இருக்குங்க. அடுத்த ஸ்டெப்புக்கு வருவோம். அதிமுக பாஜக இவங்களுடைய கூட்டணி அப்படிங்கிறது எப்படி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு பல விதமா இருக்கலாம். Annamalai க்கு இதுல பெரிய அளவுக்கு திருப்தியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுதான். ஆப்வியஸா எடப்பாடியாரை எப்படியாச்சும் மேலிடம் சொல்றாங்களே அப்படிங்கறதுனால ஜெயிக்க வைக்கணுமே தவிர அவருடைய உள் மனசுலயோ அவருடைய ஆழ் மனசுலயோ அவரை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. பெரிய ஆட்கள் என்டிஏ கூட்டணியில இருக்கிறாங்க, அவங்கள ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்றதுனால மேபி இது நடக்கலாமே தவிர அவருடைய பர்சனல் ஒப்பீனியன் இது இல்ல. ஆன் ஸ்டேஜ்ல அமித்ஷா அவர்களுடைய கோரிக்கையின்படி அவர் ஒத்துக்கிட்டார். எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரே லட்சியம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அது அவருடைய பர்சனலான திங் கிடையாது. சோ இதை வந்து எடுத்துக்கிட்டு இப்ப எப்படி பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு எடப்பாடியை பிடிக்காது. அதனால முழுக்க முழுக்க டிடிவில இருந்து ஆரம்பிச்சு ஓபிஎஸ், சசிகலா, செங்கோட்டையன் இவர்கள் எல்லாரையுமே இயக்குறது அப்படின்னு பார்த்தா ஒரு மந்திரம் போல சுழட்டி வைக்கிறது Annamalai அப்படிங்கிறாங்க. எப்படி சார் சாத்தியம்? அவர் வந்து நான் இன்ட்ரோடக்ஷன்லயே சொல்லியிருப்பேன், அவர் ரொம்ப பெரிய சீனியரான ஒரு பர்சன். அவரு எம்ஜிஆரை பார்த்திருக்காரு, ஜெயலலிதா அம்மா கூட இருந்திருக்காரு எத்தனையோ வருடங்களா. அவங்க என்னதான் வேணாம் நீ போ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டு இருந்தாலும் சில தவறுகள்னால அவர் வெளில போனாரு. அவங்களுக்கு உடல்நிலை குறைவால இறந்துட்டாங்க. இன்கேஸ் அவங்க உயிரோட இருந்திருந்தாங்கன்னா திரும்பவும் அவர் உள்ள கன்ஃபார்மா உள்ள சேர்ந்திருப்பாரு. புரியுதா உங்களுக்கு? அவ்வளோ ஒன்றும் பெரிய தப்பு பண்ணிட்டு அவர் போனாரான்னு கேட்டீங்கன்னா தெரியல, அவ்வளோ பெருசாலாம் இருக்காது.
சோ இவரை வந்து இவங்க எல்லாருடைய தயவின் பேர்ல தான் எடப்பாடி அவர்களே வந்து ஒரு போஸ்டிங் அப்படிங்கறத வாங்குறாரு, கூடவே தான் இருக்கிறாரு. அப்புறமா பின்னடைவு அப்படிங்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆகுது. எனக்கான அங்கீகாரம் இல்ல, மரியாதை இல்ல, நான் எவ்வளவு சீனியர், நீங்க எனக்கு அப்புறம் வந்து நீங்க நல்லா இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விதமான விஷயங்கள் ஆப்வியஸா அது இருக்கும் தான். அது என்னன்னா, இப்போ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேல எல்லாரும் நினைக்கலாம், சின்ன பையன் அவனை போயிட்டு பாரு டெபுட்டி சிஎம் ஆக்கிட்டாங்க அப்படின்னு. என்னதான் நினைச்சாலும் அதற்கு ஒரு ஆன்சர் இருக்கு. அவங்க வாரிசுப்பா அவரு, நம்ம முதலமைச்சருடைய மகன் அப்படிங்கிற அங்கீகாரத்தினால அவர் போயிட்டாரு அப்படிங்கிறத குட்டியா அவங்க ஏத்துப்பாங்க எங்கேயாச்சும் ஒரு சுச்சுவேஷன்ஸ்ல. பட் இது அப்படி கிடையாது. என் கூடவே செவ்வாழ நீ மட்டும் எப்படி அப்படிங்கிற மாதிரி தான் தோணும் அவங்களுக்கு. கூடவே தான் இருப்பாங்க. நீ ப்ரையாரிட்டைஸ் ஆயிட்ட அப்படின்னா உனக்கு முன்னாடி நான் இருக்கேன்ல, அப்ப நான் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அப்படி இருக்காங்க. ஆனாலும் அவங்க வெளில வந்துட்டாரு, எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. Annamalai ஏக்குவாரானீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இல்லைல்ல. அவருக்குன்னு ஒரு புத்தி இருக்கு, இத்தனை வருஷ காலம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவரு யோசிப்பாரு, அவருடைய ஃபியூச்சர் என்னங்கிறத யோசிப்பாருல்ல. ஒண்ணு, திரும்பவும் அதிமுக கூட அட்ஜஸ்ட் ஆகணும், அதிமுக கிட்ட இவர் போயிட்டு நிக்கணும் திரும்பவும், நான் ஒன்னும் பேச மாட்டேன், நம்ம சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவா மாறணும். இதுக்கு ஓபிஎஸ் ஒத்துக்கணும், டிடிவி தினகரன் அவர்கள் ஒத்துக்கணும். ஏன்னா இவங்க எல்லாரும் கூப்பிட்டு தான் இவர் முதல்ல வந்தாரு. இவர் கடைசியில ஃபைனலா ஒரு ஸ்டேட் எடுத்துட்டாரு பாருங்க, எம்எல்ஏ தேவையில்லைன்னு தூக்கி கடாச்சிட்டாரு, ராஜினாமா பண்ணிட்டாரு. இப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட தான் இணைய போறாரு அவரு. வேற ஆப்ஷன் இல்லைல்ல, திமுக பக்கம் போக முடியாது. என்னுடைய அரசியல் பயணம் இதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கான அரசியல் களத்தை அவர் பிடிக்கலனாலும் விஜய் கன்ஃபார்மா ஏதாவது ஒரு தேர்தல்ல முதலமைச்சர் அப்படிங்கிற பதவி எடுப்பாரு. அந்த நேரத்துல நான் முன்னாடி போறேன் அப்படின்னா துணை முதலமைச்சர் பதவியாவது எனக்கு வரும்ல அப்படிங்கிற ஒரு ஆனந்தத்துலதான் இவர் போறாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா எத்திக்கலா யோசிச்சு பார்த்தோம்னா இதெல்லாம் புரியும் நம்மளுக்கும். இவருடைய ஆசை அப்படிங்கிறது எப்படியாச்சும் முடிவு கட்டணும். யாருக்கு? நான் எடப்பாடிக்கு முடிவு கட்டிடணும். நம்ம அவர் ஜெயிக்க விடக்கூடாது. அவர் ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்னா திமுக ஆல்ரெடி ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்திக்குது. தமிழக வெற்றி கழகத்துக்கு இன்னும் கொஞ்சம் பவரை நம்ம ஏத்தி விட்டோம்னா கன்ஃபார்மா அங்க கொங்கு மண்டலத்துலதான் கெத்து காமிக்க ஆரம்பிச்சிரும், நம்மளுடைய மாசம் கொஞ்சம் ஏறும், அங்க போயிடலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய முதல் எண்ணமாவும் இருக்கு. இது ஏன் அதிமுகவுக்கு அந்த அளவுக்கு ஒரு பலம் இழக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேமுதிகல ராஜ்யசபா சீட் கொடுக்கல அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி பிரேமலதா வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அதிருப்தியில தான் இருக்கிறாங்க. சோ அதிமுக கூட்டணிக்குள்ள நான் உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய லேட்டஸ்டான இன்டர்வியூஸ் எல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. மோஸ்ட்லி அங்க போறதுக்கு சான்சஸ் இல்லையோன்னு. ஏன்னா நம்ம எல்லாருமே நம்பணும் தேமுதிக கன்ஃபார்ம் உள்ள வரும் அப்படின்னு. பட் என்டிஏ கூட்டணிக்குள்ள போறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. சரி ஓகேப்பா, தேமுதிக விடு, பாமக வரும் இல்ல தீபிகா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை சின்ன நஞ்ச பிரச்சனை கிடையாது. நீயா நானா அப்பாவா பிள்ளையா அப்படிங்கிறது பெருசா போயிட்டு இருக்கு. இதுல வந்துட்டு ராம்தாஸா அன்புமணியா அப்படிங்கிற சண்டை வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து திமுக சொல்றேன் கூட்டணி கட்சியா, நீ வந்து என்ன என்டிஏவை சொல்றியா, நீ என்ன பிஜேபியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே பெரிய பிரச்சனைகள் போயிட்டு இருக்குங்க. ராம்தாஸ் வந்து திமுக அப்படிங்கிறாரு, அன்புமணி வந்து பிஜேபி அப்படிங்கிறாரு. எங்களுடைய முடிவு என்ன அப்படிங்கிறத 30ஆம் தேதிக்குள்ள நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் அடுத்ததா Annamalai யினுடைய தூண்டுதல் தூண்டுதல்னு 1000 பேர் 1000 பேசினாலும் அங்க தூண்டுதல் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. மனுஷன் அவர் பாட்டுக்கு அவருடைய விவசாயம், என்னுடைய வேலை, நான் பாட்டுக்கு என்ன ஒண்ணு பண்றேன்னு பண்ணிட்டு இருக்காரு. அவரை போய் சொரிஞ்சு விட்டு என்னத்துக்கு எதுக்குன்னு கேக்குறேன் நானு. பிஜேபிக்கு ஒரு 60 தொகுதிகளாவது கொடுக்கணும் அப்படிங்கறத அவங்க முன் வச்சிருக்கிறாங்களாம். இதை பத்தி அண்ட் தொகுதி பங்கீடுகளை பத்தி அண்ட் உள்ள உட்கட்சி பிரச்சனைகள் எப்படி இருக்கு, இப்ப முக்கியமா senkottaiyan அவர்கள்லாம் பிரிஞ்சு போறாரு, இதெல்லாம் பத்தி என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா, நட்டா இவர்கள் எல்லாம் வந்து நம்ம நயினார் அவர்களை கூப்பிட்டதாகவும், இவர் போயிட்டு என்டிஏக்குள்ள எப்படியாவது வாங்கன்னு senkottaiyan அழைச்சிருக்காங்க, முடியாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் அவர்கள் போறதுக்கான காரணம் என்ன, இவர் போனாருன்னா அப்சல்யூட்லி கண்டிப்பா ஓபிஎஸ் தான் ஆரம்பிச்சு எல்லாரும் அங்க நகர்வுகள் அப்படிங்கிறது காமிப்பாங்க. ஒரு பக்கம் Annamalai வேற விஜயை திட்டாமையே சப்போர்ட்டாவே போயிட்டு இருக்காரு. சோ இவங்க எல்லாரும் அங்க போறதுக்கு பின்னாடி இதை இயக்குறது Annamalai யா அப்படிங்கிற மாதிரி நம்ம அமித்ஷா, நட்டா இவர்கள்லாம் கேட்டதாகவும், நயினார் அவர்கள் இதுக்கான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணதாகவும் எல்லாம் சொல்லி உருட்டுறாங்க. வாய்ப்பு இல்ல ராஜா, Annamalai மேல அவங்களுக்கு அப்படியெல்லாம் ஒரு தோணல் அப்படிங்கிறது இருக்காது. இவங்களை பத்தி அவங்களுக்கு தெரியும், இவங்களை பத்தியும் தெரியும், கரெக்டா? சோ தேவையில்லாம Annamalai யினுடைய பேரை டம்ப் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இழப்பு உங்களுக்கு தானே தவிர வேற யாருக்கும் கிடையாதுங்கிறத நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். டிசம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறமா ஓபிஎஸ் புது கட்சி தொடங்க போறாரா, இல்லைன்னா வந்து விஜய் கூட கூட்டணியா அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் தெரிய வரும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் அப்படி கடிச்சு பல்ல கடிச்சு இழுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னா பிப்ரவரி மாசம்லாம் டேட்டே சொல்லிடுவாங்க, எலெக்ஷன் எப்ப நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு சீக்கிரமா தெரிஞ்சிடும். அதுக்குள்ள அவங்க கூட்டணி அப்படிங்கிறது இன்னும் 2 மாதங்களுக்குள்ள எல்லா விஷயமும் ஓப்பன் அப் ஆயிடும். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது நம்ம சேனல்ல தினமும் வேற லெவல்ல மாசா பல கண்டென்ட்ஸ் இறங்க போது. இவங்க கூட அவங்க போறாங்க. லைக் நான் சொல்றது எலெக்ஷன்ல கூட்டணியை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். இந்த கட்சி இந்த கூட்டணிக்கு போகுது, அந்த கட்சி இந்த கூட்டணிக்குள்ள போகுது, அந்த திமுக இந்த கூட்டணி உடையுது அப்படின்னு நிறைய பேசலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி. அண்ட் இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு நான் சொன்ன மாதிரி thanks. And நிகழ்கால நிகழ்வுகள் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.